ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொன்னாங்க, உங்கள் இன்பங்களை முறித்து போடும் மரணத்தை நீங்கள் அதிகம் நினைவு கூறுங்கள். மரணத்தை நினைச்சா என்ன ஆகும் அப்படின்னா, அடிக்கடி தௌபா செய்யற தௌஃபீக் கிடைக்கும். அடிக்கடி பாவம் செய்யறப்ப அந்த நினைப்பு வந்துரும். பாவம் குறைவதற்கு தேவை மரணத்தினுடைய சிந்தனை. என்ன ஒரு கொடுமை தெரியுமா வாழ்க்கை! இந்தாங்கிறக்குள்ள திரும்பி போற வாழ்க்கை. முதல்லையாவது பரவாயில்ல, இப்ப எவ்வளவு எல்லாம் சூப்பர் ஃபாஸ்ட்ல போயிட்டு இருக்கு தெரியுமா ஜமானா. போன சும்மா வந்தது தெரியல, நாளைக்கு சும்மா. ஒரு மாதம் ஒரு வருடம் எவ்வளவு காலம் வேகமாக போகிறது தெரியுமா? இப்படி வேகமா போற இதுல நமக்கு அறுபதுக்கு எழுபதுக்கு இடையில ஆயுசுன்னா எவ்வளவு சொற்ப காலம் நம்ம வாழ்றோம் தெரியுமா? காலையில குளிச்சு துணி மாத்திட்டு வெளியே போறாரு, சாயந்தரம் அவர் வந்தா அவர் போட்ட ட்ரெஸ் அவரு கழட்ட முடியல.